வணக்கம் மக்களே. சிறுநீரக கல் வராமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் எந்த மாதிரியான உணவுகள் எடுக்க வேண்டும், எதெல்லாம் பலன் தரும் அப்படின்றத நம்ம இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேர்ந்துரும். இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். ஸோ சிறுநீரக கற்கள் அபாயம் இருப்பவர்கள் உணவு முறை மாற்றம் மற்றும் சிறுநீரக கற்கள் அபாயத்தை குறைக்க நம்ம நிறைய வழிமுறைகளை பின்பற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னு வந்து நிறைய நிபுணர்கள் சொல்லியும் நம்ம அதை கேட்க மாட்டோம். ஏன்னா நம்மளுடைய உடலில் எதனால் கல் சேருது, எதெல்லாம் நம்மளை வந்து பாதிப்புக்குள்ளாகுது அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு தெரியாமல் இருக்கலாம். பெண்களை விட ஆண்களுக்கு 2 மடங்கு சிறுநீரக கற்கள் உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. ஸோ சிறுநீரக கற்கள் உருவாகக்கூடிய நோயாளிகளில் பாதி பேரும் வந்து 5 ஆண்டுகளில் மற்றொரு கல் உருவாக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே சிறுநீரக கற்கள் உருவாவதை தடுக்க நம்ம சில உணவு பழக்க வழக்கங்களை மாற்ற வேண்டியது அவசியம். அது என்ன அப்படின்றத தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சிறுநீரக கற்கள் பாதிப்பு அதிகமாக உள்ளது. ஒட்டுமொத்த மக்கள் தொகையில் 12% பேர்கள் தான் சிறுநீரக கற்களை வந்து பார்த்திங்கன்னா உள்ளவர்களாக இருக்காங்க. இந்த 12% 50% பேர் சிறுநீரக பாதிப்பால் கடுமையாக வந்து பாதிக்கப்படுறாங்க. ஸோ சிறுநீரகம் தான் நம்மளுடைய உடலில் உள்ள கழிவு பொருட்களை வெளியேற்றி ரத்தத்தை சுத்தமாக வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வேலையை வந்து செய்து வருது. நம்மளுடைய ஊட்டச்சத்து மேலாண்மை மூலம் சிறுநீரக கற்களை பெரிதாக வளர விடாமல் தடுக்க வேண்டும். ஸோ புதிதாக கற்கள் உருவாகாமலும் வந்து தடுக்க வேண்டும். ஸோ சிறுநீரகத்தை வந்து நம்ம ஊட்டச்சத்துக்களை வைத்து ரொம்ப ஆரோக்கியமாக பாதுகாத்துக்கலாம். ஸோ சிறுநீரக கற்கள் இருப்பவர்கள் கற்களை உடைத்து வெளியேற்ற நிறைய தண்ணீரை குடிக்க வேண்டியது அவசியம். ஸோ வந்து இது நிறைய பேருக்கு தெரியும். அதாவது ஒரு நாளைக்கு 2 முதல் 2.5 லிட்டர் தண்ணீர் வந்து சிறுநீரக உற்பத்தி செய்பவர்களுக்கு சிறுநீரக கற்கள் உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் 50% வந்து குறைவதாக வந்து ஆய்வுகள் தெரிவிச்சிருக்காங்க. எனவே நிறைய தண்ணீர் குடிப்பது சிறுநீரக உற்பத்தியை அதிகரிப்பதும் கழிவுகளை வந்து வெளியேற்றும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பயன்படுது. அந்த வகையில் முதல் விஷயம் உணவு மாற்றங்களாக தான் நம்ம வச்சுக்கணும். ஆரஞ்சு, மாதுளை, தக்காளி சாறு போன்றவற்றில் சிட்ரேட் மற்றும் மெக்னீசியம் காணப்படுது. இது சிறுநீரக கற்கள் உருவாவதை தடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எலுமிச்சை சாறும் சிறுநீரக சிட்ரேட்டை அதிகரித்து சிறுநீரக கல் உருவாக்கக்கூடிய அபாயத்தை வந்து குறைக்கிறது. அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டிங்கன்னா தர்பூசணி. ஸோ தர்பூசணி சாறில் டயூரிக் தன்மை காணப்படுது.
பொட்டாசியம் அதிக அளவில் காணப்படுது. இது சிறுநீருடைய அமிலத்தன்மையை கட்டுப்படுத்தவும் சிறிய கற்கள் மற்றும் படிகங்களை அகற்றவும் வந்து உதவுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆப்பிள் சிடார் வினிகரில் சிட்ரிக் அமிலம் காணப்படுது. இது ரத்தம் மற்றும் சிறுநீரை வந்து காரமாக்குவதன் மூலம் சிறுநீரக கற்கள் கரைக்க உதவும். இது வந்து சிறுநீரகத்தில் உள்ள நச்சுகளை வெளியேற்ற ரொம்பவே பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உணவில் வந்து பார்த்திங்கன்னா கால்சியம் இருப்பது குடலில் ஆக்சலேட்டை பிணைப்பதனால சிறுநீரகங்களால் குறைவாக உறிஞ்சப்படுது. தயிர், பருப்பு, விதைகள், சோயா பொருட்கள் மற்றும் பீன்ஸ் போன்ற கால்சியம் நிறைந்த உணவுகளை வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் கிட்னி பீன்ஸில் வைட்டமின் பி, நார் சத்துக்கள் போன்றவை காணப்படுது. இது சிறுநீரக கற்களை வெளியேற்ற உதவுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முட்டைக்கோஸ், கீரைகள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோலாட் கீரைகள், டர்னிக் கீரைகள் மற்றும் கடுகு கீரைகள் போன்ற மெக்னீசியம் நிறைந்த உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ மெக்னீசியம் வந்து பார்த்திங்கன்னா மெக்னீசியம் ஆக்சலேட் உறிஞ்சுதலை வந்து குறைக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மெக்னீசியம் நிறைந்த தானியங்களை எடுப்பதன் மூலம் சிறுநீரக கற்கள் வந்து அபாயத்தை குறைக்க முடியும். இந்த ஆக்சலேட் உறிஞ்சுதலை குறைப்பதன் மூலம் சிறுநீரக கற்கள் பெரிதாக உருவாகாமல் தடுக்கலாம். ஸோ ஒரு சிலருக்கு வந்து ஒரு அளவு உருவாயிடுச்சு அப்படின்னா அதை குறைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். அதனால வந்து சின்னதாக இருக்கும் போதே நம்ம அதை குறைச்சிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் அதிக எடை அல்லது பருமனாக இருந்தால் உடல் எடையை குறைக்க வந்து முயற்சி செய்யுங்க. அதிக பியூரின் உணவுகளை கட்டுப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உணவு மற்றும் பானங்களை சர்க்கரை மற்றும் உப்பின் அளவை வந்து நம்ம குறைக்க வேண்டும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து உயர் ரத்த அழுத்த பிரச்சனையும் அதிகமாக இருக்கும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும், மது அருந்துதலை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதிகமாக வைட்டமின் சி நிறைந்த உணவுகள் இதெல்லாம் நம்ம தவிர்த்துட்டு நம்மளுடைய உடலை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்க நமக்கு வந்து ஒரு சில உணவுகள் வந்து ஒரு முக்கிய பங்காற்றுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எதெல்லாம் தவிர்க்கணும், ஏன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது தவிர்க்கிறதுக்கு அப்படின்னாவே இதை அவாய்ட் பண்ணும், சேர்த்துக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் தவிர்க்கணும், அதை கட்டுப்படுத்தணும் அப்படின்றது நிறையவே உணவுகள் இருக்குது. அதை நீங்கள் பண்ணிட்டாவே போதும், உங்களுடைய சிறுநீரக கற்களை கரைச்சிடலாம். அதே சமயம் யாருக்குமே சிறுநீரக கற்கள் உருவாகவே கூடாது அப்படின்னா கூட நீங்கள் அதை பண்ணிக்கலாம். அது என்னென்னன்றதை இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ முதல் விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா சோடியம் அதிகமான உணவுகள். சோடியம் அதிகம் நிறைந்த உணவுகளை அதிக அளவில் சாப்பிடும்போது நமது சிறுநீர்ல கால்சியம் அதிகமாக சேருது. இதனால சிறுநீரக கற்கள் உருவாது. சோடியம் குறைவாக எடுக்க வேணும் அப்படின்னு நினைப்பதனால பதப்படுத்தப்பட்ட உணவுகள், பாட்டில வந்து அடித்து விற்கப்பட்டக்கூடிய சூப்புகள், இந்த மாதிரி எதுவுமே நீங்க வந்து வாங்கி குடிக்கவே கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் சிவப்பு இறைச்சி, கோழிக்கறி, மீன் ஆகியவற்றில் இருக்கக்கூடிய புரதம் சிறுநீர்ல உள்ள யூரிக் ஆசிட் அளவை வந்து அதிகரித்துவிடும். இந்த சிவப்பு இறைச்சியை தயவு செய்து நம்ம தவிர்க்கணும். இதனால உங்களுக்கு சிறுநீரக கற்கள் உருவாகலாம். ஆகவே இறைச்சி உணவுகளுக்கு பதிலா பீன்ஸ், அதுக்கப்புறம் பீன்ஸ், பருப்புகள், இந்த மாதிரியான உணவுகளை நீங்கள் எடுத்துக்கிறது உங்களுடைய புரத அளவை அதிகரித்திடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சோடா போன்ற சர்க்கரை நிறைந்த பானங்கள் மற்றும் சில குறிப்பிட்ட பல ஜூஸ்கள் வந்து நம்மளுடைய சிறுநீரக கற்கள் உருவாக காரணமாகுது. அதிக சர்க்கரை உள்ள உணவுகள் நம்மளுடைய சிறுநீரை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சிறுநீரக கற்களை வந்து அதிகரிக்க செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பதப்படுத்தப்பட்ட உணவுகள். பெரும்பாலும் பதப்படுத்தப்பட்ட உணவுகளில் செயற்கை பொருட்கள் மற்றும் கெமிக்கல்கள் சேர்க்கப்படுது. இந்த உணவுகளில் கலக்கப்படக்கூடிய செயற்கை பொருட்கள் நமது சிறுநீர்ல சேரும் கலவை பொருட்களை உருமாறி சிறுநீரக கற்கள் உருவாக காரணமாகுது. ஆகவே எப்பொழுதும் பதப்படுத்தப்படாத உணவுகளை நம்ம வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நம்மளுடைய உடல்ல ஒட்டுமொத்த நலனுக்கும் கால்சியம் அவசியம் என்றாலும் சப்ளிமெண்ட்ஸ் மூலம் அதிகமாக கால்சியத்தை எடுத்துக்கொள்ளும் போது சிறுநீரக கற்கள் உருவாக வாய்ப்பு அதிகம் உள்ளது. ஸோ உங்களுக்கு கால்சியம் சப்ளிமெண்ட்ஸ் தேவைப்பட்டால் எவ்வளோ வந்து நமக்கு தேவைப்படுதோ அதை நம்ம வந்து மருத்துவர்களிடம் கேட்டு அந்த அளவு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நான் சொன்ன இந்த ஒரு சில விஷயங்களை நீங்கள் தவிர்ப்பதன் மூலமும் உங்களுடைய சிறுநீரக கற்களை குறைக்கலாம். அதே சமயம் ஆரோக்கியமான உணவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துக்கணும். உடல் எடையை பராமரிக்க பழங்கள், காய்கறிகள், முழு தானியங்கள் என சிறுநீரக கற்கள் வராமல் தடுக்க சரிவிகித உணவு பழக்கத்தை நம்ம கடைபிடிச்சாலே போதும். இந்த மாதிரியான பிரச்சனைகளும் வர வாய்ப்பில்லை, இருந்தாலும் குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. எனவே இந்த ஒரு பதிவுல நான் சொன்ன ஒரு சில விஷயங்கள், அது என்ன எடுத்துக்கலாம் அப்படின்றதா இருக்கட்டும், எடுத்துக்க கூடாது தவிர்க்க வேணும் அப்படின்றதா இருக்கட்டும், நீங்க ஏதாவது ஒன்று ஃபாலோ பண்ணாலே போதும், உங்களுடைய சிறுநீரக கற்கள் கரைஞ்சிரும். இல்லாதவர்களுக்கு வரவே கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நீங்க இதை ட்ரை பண்ணுங்க. இது போன்ற தகவல்களை தொடர்ந்து பார்க்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சைட்ல இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்க்கலாம், ஆரோக்கியமா இருக்கலாம். நன்றி.